கர்த்தாவே, இந்த நாளிலும் இந்த ஐந்தாம் வார்த்தையை குறித்து தியானிப்பதற்காக நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாங்கள் பார்க்கும்படிக்கு எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தின் கண்களையும் திறந்தருள்வீராக. ஆமென். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சொன்ன ஐந்தாவது வார்த்தை யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது, இளைப்படைந்தேன், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
இயேசு சிலுவையிலே சொன்ன ஐந்தாவது வார்த்தை தாகமாயிருக்கிறேன். இந்த நாளில் கூட உங்கள் மத்தியில் இந்த ஐந்தாம் வார்த்தையை பேசுவதற்காக ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபைக்காக உங்களுக்கு நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். குருவானவர் ஐயாவுக்கு, கேட்டகிஸ்ட், சர்ச் மெம்பர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சு தெரிவிச்சு தாகமாக இருக்கு. தாகம் ஆண்டவருக்கு வந்து தாகம் இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தாகம் இருக்குது, அப்படிதானே? ஏதோ ஒரு தாகம் இருக்குதுல்ல. பிள்ளையுடைய எதிர்காலத்தை குறித்த தாகம், ஆத்தும தாகம், என்னுடைய வியாதி சுகமாயிராதா அப்படிங்கிற தாகம். அப்படி தாகம் இல்லாமல் யாராவது இருக்கிறோமா? ஏதோ ஒரு தாகத்தோடு தானே இருக்கிறோம். இயேசு சுவாமிக்கும் ஒரு தாகம் இருந்துச்சு, அப்படிதானே? அவர் வந்து ரொம்ப அடிபட்டு ரொம்ப டயர்டாயிட்டார். ஆனால் அவர் வந்து தாகமாக இருக்கிறேன்னு தான் அவர் வந்து சொன்னார். எனக்கு வலிக்குது, முள் குத்துது, ரத்தம் வருது, டயர்டாக இருக்குது அப்படிலாம் சொல்லலை. எனக்கு தாகமாக இருக்குன்னு தான் சொன்னார். ஏன் தெரியுமா? அந்த வலியெலாம் வந்து ஆண்டவர் அதெல்லாம் கேர் பண்ண மாட்டார். ஆனால் அவர் தாகம் சொன்னது அந்த தண்ணி தாகத்தை வந்து என்ன செய்யலை, அவர் கண்டிப்பாக சொல்லலை. அதுதான் எனது உண்மை, அப்படிதானே? இப்போ நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே நிறைய தாகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆத்தும தாகம் இருக்கா எல்லாருக்கும்? யாருக்கெல்லாம் இருக்குது ஆத்தும தாகம்? எல்லாருக்குமே இருக்குது, அப்படிதானே? சரி, இப்போ வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். என்னென்னா எலெக்ஷன் டைமில் இருக்கும். எங்கே பார்த்தாலும் அதை பற்றி தான் பேச்சு, எங்கே பார்த்தாலும் அதை பற்றி தான் ப்ரேயர். நீங்களும் அப்படி பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் தானே? என்ன பண்ணுறீங்க? நான் கேட்குறேன், பிஜேபி வரக்கூடாதுன்னு ப்ரேயர் பண்ணுறீங்களா? அப்படி பண்ணலை. ஏசப்பா சித்தமானா மனசுக்குள்ளே என்ன என்ன தோணுது? வாயில என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, மனசுக்குள்ள என்ன தோணுது? வரக்கூடாதுன்னு தோணுதா? மோடி மோடிக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கிறீங்களா? பிரதமருக்காக? எப்படி பிஜேபி வரக்கூடாதுன்னு மன ப்ரேயர் பண்ணுறீங்களா? கொஞ்சம் கை தூக்கி காட்டுங்களா? யாருமே கை தூக்கல. ஒரே ஒரு ஐயா கை தூக்கிருக்கிறாங்க. நீங்கள் உண்மையை சொன்னதுக்காக ஆண்டவருக்கு நன்றி. இப்போ ஒருத்தராக கை தூக்குறீங்க. உண்மையை சொல்லுங்களேன், மனசுக்குள்ள எப்படி தோணுது? அந்த கட்சி மேல பிடிச்சிருக்கா? பிரதமரை பிடிச்சிருக்கா? பிடிக்கல நிறைய பேர் சொல்றீங்க. கை தூக்கி காட்டுங்களேன், நான் ஒரு விஷயம் சொல்லணும். சரி, கொஞ்சம் பேர் கை தூக்கி, பரவாயில்ல. என்ன தெரியுமா, இதுக்கு பேர் என்னது? தாகம் கிடையாது. நீங்க வருத்தப்படக்கூடாது. நான் உண்மை இந்த விஷயத்த நான் இன்னைக்கு சொல்ல போறேன், தெரிஞ்சுக்கணுங்கிற. என் மனசுக்குள்ள ரொம்ப தாகமாகவும் ரொம்ப பாரமாகவும் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு விஎம் சத்திரம் சர்ச்சில் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படி நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறது தாகம் கிடையாது, மத வெறி. அதை கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? மதவெறி இருக்குன்னு அர்த்தம். அது இருந்ததுன்னா ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? உங்கள் பக்கம் நிற்க மாட்டார். உண்மையிலே தாகம் இருந்ததுன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம மனசுல அந்த எண்ணம் என்ன செய்யாது? நிச்சயமா வராது. நம்முடைய பிரதமருக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். நமக்குள்ள மதவெறி இருந்துச்சு அப்படின்னா மத்தேயு இருபத்தி மூணு அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்காருல்ல, நீங்கள் பரலோகராஜ்யத்துக்கு வர்றவங்களையும் வர விடாம பரலோகராஜ்யத்தின் கதவை பூட்டி போடுகிறவர்களாக இருக்கிறீர்கள். நமக்குள்ள அப்படி இருந்ததுன்னா நம்ம மத் மற்றவங்க பரலோகராஜ்யத்துக்கு வர முடியாது. வர முடியா முடியாமல் நம்ம தடுக்கிறவங்களா என்ன செய்வோம்? இருப்போம். மனசுக்குள்ளே அந்த எண்ணம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நம்முடைய பிரதமருக்காக ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? ஆண்டவரே உமக்கு சித்தமான அவர் வரக்கூடாது. அப்படி ஜெபிச்சா மதவெறி. எங்கள் பிரதமரை ஆசீர்வதிங்க அப்படி ஜெபிச்சா தாகம். அதை தானே ஏசப்பா செஞ்சார். நம்ம எவ்வளோதான் ஏசப்பா செஞ்சதை கேட்டாலும் நம்ம இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுறோம். அது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. நமக்கு மதவெறியாக இருக்கிறது தான் என்ன செய்யுது? பிடிக்குது. ஏசப்பாவை போல் அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கிறது பிடிக்க மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? நம்ம ஏசப்பாவோட வார்த்தையை ரொம்ப கேட்க மாட்டேங்கிறோம் காது கொடுத்து. நிறைய பேர் எந்த வார்த்தையை திரும்ப கேட்குறாங்க? வாட்ஸ்அப்பில் வர வார்த்தை. அதில் நிறைய வார்த்தைகள் எப்படி தான் வருது? மதவெறியை தூண்டுற மாதிரி தான் என்ன செய்யுது? வருது. அதை கேட்டு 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 மக்கள் மனசில் மத வெறியை வளர்த்து வச்சுருக்காங்க. அன்பை வளர்க்கலை, ஆத்ம தாகத்தை வளர்க்கலை. வித்தியாசமே தெரியல. ஆத்ம தாகத்துக்கும் இந்த மத வெறிக்கும் வித்தியாசம் தெரியாமல் மக்கள் போயிட்டாங்க. சர்ச்சில் வந்து பிரசங்கம் பண்ணுறவங்களே வாட்ஸ்அப் மெசேஜை வச்சுட்டு இப்படியா இப்படியா அந்த நாலு பேரை என்ன செஞ்சுட்டாங்களாம், கிரஹாம் ஸ்டெயின்ஸையும் அவங்க ஃபேமிலியை என்ன செஞ்சுட்டாங்களாம், ஜீப்பில் வச்சு எரிச்சிட்டாங்களாம் அப்படி இப்படின்னு என்ன என்ன நடந்தாலும் பழி யார் மேலே போட்டுருவாங்க? பிஜேபினால தான், மோடினால தான். அப்படிலாம் மனசுக்குள்ளே நமக்குள்ள வெறிய வளர்த்து வச்சுருக்கோம்னா நமக்குள்ளே என்ன இல்லை? ஆத்ம தாகம் இல்லை. ஆத்மாக்கள் என்ன செய்யாது? ஆதாயப்படாது. இப்போ நம்ம நம்மளுடைய நோக்கம் என்ன? நம்மளுடைய நோக்கம் என்ன?
கிறிஸ்தவங்க இல்லாத மக்களும் இயேசு சுவாமியை கண்டு கொண்டு உள்ளே வரணும் தானே, உள்ளே வரணுன்ற நோக்கம் தானே உண்மையாவே, அப்படிதானே? அப்படி இருந்ததுன்னா ஆத்தும தாகம். வர வேண்டாங்கிற எண்ணம் உள்ளத்துக்குள்ள இருக்குது. அப்படி இருந்ததுன்னா அது அது என்னது? அது மதவெறி. மனசுக்குள்ள அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம். இங்கே பக்கத்தில் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் உள்ளே வரணும், ரட்சிப்புக்குள்ளே வரணும் அப்படின்னு என் மனசு ஆசைப்பட்டுச்சுன்னா எனக்குள்ள உண்மையிலே என்ன இருக்குது? ஆத்ம தாகம் இருக்குது. என்னுடைய கிரியைகளும் அப்படி தான் என்ன செய்யும், இருக்கும். ஒரு சம்பவம் எப்படி நம்ம இந்த மாதிரி கிறிஸ்தவங்க அல்லாத மற்ற மக்களும் ஏசப்பா கிட்ட வரணும்னா நம்ம சுவிசேஷம் எப்படி பண்ணணுங்கிறத ஏசப்பா ஏற்கனவே பண்ணி காமிச்சிருக்கிறாரு. அதை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி ஏசப்பாவுக்கு தாகம் எடுத்துச்சா? இப்போ சிலுவையில் தாகமாக இருக்கேன்னு கேட்டார்ல, ஆ அதே மாதிரி கேட்டார்ல இதுக்கு முன்னாடி. ஏன் யார்கிட்ட? சமாரியா ஸ்திரீ கிட்ட போய் எனக்கு தாகத்துக்கு தான் கேட்டார், அப்படிதானே? அப்பவும் டயர்டாக இருந்துச்சு அவருக்கு, ரொம்ப இளைப்படைந்தவராக இருந்தார். அப்போ இளைப்படைந்தனால தாகம் எடுத்து அவர் கேட்கல, அவருக்கு தாகம்தான். ஆனால் உண்மையான தாகம் இதுதான். இந்த சமாரியா மக்கள் அவ்வளோ வரும் என்னைய நம்பணும், அந்த தாகம் தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏசப்பா யோவான் ஸ்நானனை பார்க்க நிறைய பேரை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்து நிறைய பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாராம். இதனால என்ன ஆயிட்டு, பரிசேயருக்கலாம், ஓ இவர் நிறைய பேரை ஆத்துமாதாயம் பண்ணுறாரேன்னு பொறாமாயிடுச்சு. அப்போந்தான் அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி கலிலேயாவுக்கு போகிறாரு. அப்படி போகிற வழியில் சமாரியா நாட்டை கடந்து போகிறாரு. அப்படி போகும்போது ரொம்ப டயர்ட் ஆகிட்டுல, ட்ராவல் பண்ணி நடந்தே போகிறனால அங்கே ஒரு கிண கிணற்றண்டையில் போய் உட்காந்துட்டாரு. ரொம்ப டயர்டாக உட்காந்துட்டார். சீசர்கள்லாம் போய் உள்ளே போய் சாப்பாடு வாங்குறதுக்காக போயிட்டாங்க. அவர் எப்படி ஊழியம் செஞ்சாருங்கிறத நான் சொல்கிறேன். அவருக்கு ஆத்ம தாகத்தில் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணார், நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் இப்போ கம்பேர் பண்ணி நம்ம எல்லாரும் இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலே எனக்கு இருக்கிறது ஆத்ம தாகம் தானா, எனக்கு இருக்கிறது மதவெறியா? உண்மையாக அதை உணர கண்டிப்பாக என்ன செய்ய போகிறோம், சீரியஸாகவே அதை உணர போகிறோம். அப்போ அங்கே போய் உட்காந்துருக்காரு. அவருக்கு தெரியும் சமாரியா ஸ்திரீ வருவான்னு தெரியும், தெரியும் தானே, ஆண்டவருக்கு தான் எல்லாம் தெரியுமே. அவள் வாரா, அவள் நினச்ச மாதிரியே வந்து தண்ணி எடுக்க வாரா. அவகிட்ட போய் என்ன கேட்குறாரு, தாகத்துக்கு தா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அவளுக்கு என்ன தோணுது, இவர் யூதர், நான் சமாரிய ஸ்திரீ. அப்போ அந்த காலத்தில் எப்படி இருக்கிறாங்க யூதர்கள், சமாரியாரோட தண்ணி கூட வாங்கி என்ன செய்ய மாட்டாங்களாம், குடிக்க மாட்டாங்களாம். அப்படி அவங்கள என்ன செஞ்சுருக்காங்க, தாழ்வா நினச்சிருக்கிறாங்க, அப்படிதானே? அப்போ இவ அதை சொல்கிறா, நான் சமாரிய ஸ்திரீயா இருக்கிறேன், நீ யூதனா இருக்கிற, என்கிட்ட வந்து தாகத்துக்கு தான் கேட்குறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொல்கிறாரு, உன்கிட்ட தாகத்துக்கு தான் கேட்குறவர் யாருன்னு தெரிஞ்சிருந்தா நீயே அவர்கிட்ட போய் என்ன கேட்டிருப்ப, எனக்கு அந்த தண்ணி தாங்கன்னு கேட்டிருப்ப, உனக்கு தெரியல, உங்ககிட்ட தண்ணி தான், தாகத்துக்கு தான், இப்போ தாகமாக இருக்கேன்னு சொல்கிறாரு நம்மக்கிட்ட. நமக்கு தெரியுதா அவர் ஏன் கேட்குறாரு அப்படின்னு தெரியணும்ல. அந்த ஸ்திரீக்கு தெரியல. நமக்கும் ஒருவேளை அப்படி இருக்கலாம், சமாரியா ஸ்திரீ மாதிரி நம்மளும் என்ன நீங்கள் தாகத்துக்கு தான் யார்கிட்ட கேட்குறாரு, ஏன் கேட்குறாரு அப்படின்னு நம்மளும் கூட புரியாமல் இருக்கலாம். ஆண்டவர் வந்து அவகிட்ட சொல்கிறாரு, நான் யாருன்னு தெரிஞ்சா நீ கேட்டிருப்ப. அப்போ அவ சொல்கிறா, ஆண்டவரே நாங்கள் இந்த மலையில் கடவுளை வணங்குறோம். எந்த மலை? கெர்சிம் மலை. நீங்கள் எருசலேமில் வணங்குறீங்க. எருசலேம் வந்து யூதர்கள் வந்து எருசலேமுக்கு போவாங்க கடவுளை தொழுது கொள்ள. சமாரியர் எங்கே போவாங்க? கெர்சிம் மலையில் கடவுளை தொழுது கொள்றதுக்காக மலை மேலே போகிறாங்க. அவ சொல்கிறா, நீங்கள் நீங்கள் அங்கே போகிறீங்க, நாங்கள் சம் மலை மலையில் தொழுது கொள்கிறோம். ஆனால் எங்கும் கடவுளை தொழுது கொள்ளும் காலம் வரும் போட்டிருக்குல்ல அப்படின்னு சொன்னோடனே அந்த ஏசப்பா அவர்கிட்ட அவகிட்ட சொல்கிறாரு, ஸ்திரீயே ஒரு நாள் வரும், ஒரு காலம் வரும், நீங்கள் கெர்சிம் மலைக்கு போக வேண்டாம், நாங்கள் எருசலேம் மலைக்கும் போக வேண்டாம், எல்லாரும் ஆவியோடும் உண்மையோடும் கடவுளை தொழுது கொள்ளும் காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படிப்பட்டவர்களே தான் தம்மை அந்த காலம் இப்போவுமே வந்துருச்சு. தம்மை அப்படி தொழுது கொள்கிறவர்களை தான் பிதாவானவர் விரும்புகிறார். அந்த காலம் இப்போவுமே வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர்கிட்ட என்ன சொல்கிறாரு சொல்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நீங்கள் அங்கேயும் போக வேண்டாம், இங்கேயும் போக வேண்டாம், உன் உள்ளத்துல நீ ஆண்டவரை ஆவியோடு உண்மையோட யாரெல்லாம் தொழுது கொள்கிறீங்களோ அங்கே அதை தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரா? பிதாவானவர் விரும்புகிறார். அதை தான் அவர் என்ன செய்கிறாரு? எதிர்பார்க்கிறார். நம்ம வெளிப்படையாக நம்ம என்ன வேணாலும் என்ன செய்யலாம், செய்யலாம். வெளிப்படையாக என்ன வேணாலும் செய்யலாம். நம்ம உள்ளத்துல ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்கிறோமா, அதுதான் என்னது முக்கியம். அப்போ அவ சொல்கிறா, கடவுளே எனக்கு இதெல்லாம் யார் சொல்லித் தருவா? மேசியா வருவார், அப்போ அவர் அவர் வந்து இதெல்லாம் என்ன செய்வார், சொல்லித் தருவார் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறாரு, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நான் தான் அந்த மேசியா, என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட புருஷனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு வந்து புரியுது, இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவள் உடனே குடத்தை வச்சுட்டு ஊரில் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறான், இப்படி என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையும் ஒருத்தர் சொன்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்க, அவர் தான் மேசியாவான்னு வந்து பாருங்க. உடனே எல்லா மக்களும் வந்துட்டாங்க. இப்போ ஆண்டவர் எப்படி சுவிசேஷத்தை ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்களா? ஆண்டவர் எப்படி ஆரம்பிச்சார்? எப்படி ஆரம்பிச்சார்? அவங்களோட ஒருத்தராக சேர்ந்தார்ல, இறங்கி வந்து அவ அவன் மேலே ஒரு நம்பிக்கை, அவர் மேலே நம்பிக்கை அவர் வச்சார்ல, அப்படிதானே? நாம எப்படி செஞ்சுட்டு இருக்கோம்? நாம எப்படி சுவிசேஷத்தை ஆரம்பிக்கோம்? உண்மையாவே சொல்கிறேன், ஒருத்தங்க அன்னைக்கு சர்ச்சில் சொல்கிறாங்க, நாங்கள் சுவிசே நாங்கள் வந்து போகிறோம், எங்கே போகிறோம்? வெளி மாவட்ட ஊழியத்துக்கு ஊழியத்துக்கு போகிறோம். அவர் சொன்னதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, போகிறோம் ஊழியம் செய்ய போகிறோம், நீங்கள் எல்லாரும்.
என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. இப்படி ப்ரேயர் பாயிண்ட் கொடுக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாங்களாம் என்னமோ போருக்கு போகிறோம், நாங்கள் ஜெயிச்சுட்டு வரணும்னு ஜோமுங்கன்னு சொல்கிறோமா? நாங்கள் ஊழியம் செய்யணும்னு சண்டை போட போகிறோம் அவங்ககிட்ட, நீயா நானா, நீ உங்கள் கடவுள் பெருசா எங்கள் கடவுள் பெருசா அப்படி பண்ணுறதுக்காக போகிறோம். ஊழியம் செய்ய போகணுமா ஒருவேளை நான் மறிச்சாலும் மறிக்கலாம் அப்படி நினச்சிட்டு யாராவது போகிறோமா? ஒருவேளை நான் ஆண்டவருக்காக என்ன அவங்க ரத்த சாட்சியமாக நான் என்ன செய்யலாம், மறிக்கலாம். நீங்களும் என்ன செய்யுங்க, நீங்களும் என்ன செய்யுங்க, ஆண்டவருடைய வழியை பின்பற்றுங்க. நமக்கு எப்படியாவது அந்த ஆத்துமாக்கள் தான் முக்கியம் அப்படிங்கிற எண்ணத்தோட பேசுறாங்களா? அந்த எண்ணத்தோட பேசினா ஆத்தும தாகம். நாங்கள் ஜெயிக்கணும், அவங்க கடவுள் உண்மை இல்லைங்கிறத நாங்கள் நிரூபிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? சொல்றதுக்கே வாய் கூசுது இல்லை நமக்கே, அப்படிதானே? அதுதான் உண்மை. அது சொல்றதுக்கே கூசுதான். நம்ம அப்படி இருக்கோமே நம்ம மனசுல எவ்வளோ அருவருப்பான ஒரு விஷயம். வளர்க்குறோம், மதவெறியை வளர்க்குறோம், மதவெறியை ஊட்டுறோம், மதவெறியை மற்றவங்களுக்கும் என்ன செய்கிறோம், பாஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு இருக்கோம். ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் என்ன செய்கிறாரு, தாகமாக இருக்காரு. இந்த மக்கள் அதுக்கப்புறம் பாருங்க, எல்லா மக்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு இவர் பேசுறதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய ஹைலைட்டு. ஆண்டவரே நீங்கள் எங்கள் கூட தங்கிருங்க, எங்கள் கூடவே என்ன செஞ்சிருங்க, தங்கிருங்கன்னு ரொம்ப வருந்தி கேட்டாங்களாம். அதுக்காக ரெண்டு நாள் அவங்க கூட என்ன செஞ்சாராம், அவரு தங்கினாராம். அங்கே தங்கினப்பறம் இன்னும் நிறைய மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்களாம். எவ்வளவு ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கு. ஆத்தும தாகம், தாகமா இருக்கேன்னு அவர் சொன்னார்ல, எனக்கு தாகத்துக்கு தான் அவர் சொன்னார்ல, அங்கே பார்த்தீங்களா நடந்துச்சா? இன்னைக்கும் அதே தான், அதே தாகம்தான். ஆனால் இன்னைக்கு ஏன் நடக்கலை? ஆத்துமாக்கள் ஏன் ரட்சிக்கப்படலை? ஆத்துமாக்கள் ஏன் ரட்சிக்கப்படலை? நம்ம போய் சொல்கிறோம், ஏன் அவங்க வரலை, எங்கள் கூட தங்கிருங்களேன், எங்கள் கூட இருங்களேன் அப்படின்னு நம்மளை பார்த்து ஏன் சொல்லலை? நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது வெறி, வாயில தான் சும்மா நீங்கள் வாங்க, நீங்கள் ரட்சிக்கப்படுங்க, நீங்கள் வந்து உங்கள் வியாதியெல்லாம் சுகமாயிரும், நாங்கள் ஜோன்றோம் அப்படி இப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் சர்ச்சுக்குள்ளே அவங்க மெம்பராக வந்துட்டாங்கன்னா அக்செப்ட் பண்ண, அதுக்கு கூட அக்செப்ட் பண்ண நம்ம ரெடியாக இருக்க மாட்டோம். நிறைய யோசனை. அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது உண்மையில என்ன கிடையாது, தாகமே கிடையாது. நம்ம இப்போமாவது நம்ம என்ன செய்யணும், உணரணும். அடுத்தவங்களுக்காக பார்க்க வேண்டாம். ஒவ்வொருத்தராக அவங்க அவங்களா என்ன செஞ்சால் போதும், உணர்ந்தாலே போதும், எல்லா ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நம்மளுடைய பிரதமருக்காக பிரதமருக்காக எல்லா இடமும் ஏசப்பா நம்ம முதல் வார்த்தையிலே பார்த்துட்டோம். அவரை துன்பப்படுத்துகிறவங்களுக்கெல்லாம் மன்னிங்கன்னு தானே சொன்னார். அவரை அடித்தவங்க, துப்புனவங்க, அவரோட அவரோட இதை அவர் குணத்தை அவர் மாற்றவே இல்லைல்ல, அப்படி தானே? எப்பவும் அவருடைய அன்பு தான் அவருடைய குணம். அவரை அடிக்கும் போது கூட அந்த அன்பு மாறலாம், அதே அன்பு தானே. அவர் மேலே துப்பும் போது கூட அப்படி கோவப்பட்டாரா? அப்படி சீரியஸாக கூட அவர் பார்க்கல, கொஞ்சம் கூட ரியாக்ஷன் மாறல. அந்த அன்பு எந்த சுச்சுவேஷன்லையுமே என்ன செய்யலை, மாறல. எப்போதும் அவர் அன்பா தானே இருக்கிறாரு, அப்படித்தானே? அப்படிதானே அவர் மன்னிச்சிருங்க, தெரியாம செய்கிறாங்க, மன்னிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருதுன்னு வச்சுக்கோங்க வாட்ஸ்அப்பில், ரெண்டு சர்ச்சை அடித்து உடச்சிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு வருது. உங்களோட ரியாக்ஷன் முதல் முதலாக என்னவா இருக்கும்? அதுதான் நீங்கள், அதுதான் நீங்கள். அந்த மெசேஜை பார்த்ததும் உங்களுடைய மனசில் முதல் முதல்ல என்ன தோணுது? நீங்கள் மத வெறியரா தாகம் உள்ளவரா அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். கோபம் வருதுல்ல, அந்த மெசேஜை எத்தனை பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம்? அப்போ நம்ம யார்? மத வெறியர்கள் சொல்லி தான் ஆகணும். அதுதான் சொல்கிறதுக்கே கூச்சமாக தான் இருக்குது. ஆனால் அப்படி தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். நம்மளே அறியாமல் அதை தான் செஞ்சிட்ருக்கோம். அந்த மெசேஜை பார்த்தோன்னா நம்ம என்ன செய்யணுமா? தெரியாமல் செய்கிறாங்க ஏசப்பா, அவங்கள கண்டிச்சிடாதீங்க, அவங்கள மன்னிச்சிருங்க. யாருக்காவது அந்த சொல்லணும் மனசில் வந்துச்சுன்னா தாகம் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப தாகம். இப்போ பிரதமருக்காக ஏசப்பா பிரதமர் ஆசீர்வதிங்க, பிரதமர் ஆசீர்வதிங்க எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து ஜோடி இருந்தோம்னா இந்த அன்பு இருக்குல்ல, நம்ம வச்சிருக்கிற அன்பு அந்த பிரதமருக்கு கண்டிப்பாக ரீச் ஆகும், ரீச் ஆகும். நம்ம பக்கத்தில் ஒருத்தர் அன்புள்ளவங்க, நம்மளை ரொம்ப நேசிக்கிறவங்க நம்ம பக்கத்தில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஃபீல் ஆகும், நமக்கு பாஸ் ஆகும் அந்த அன்பு. அதை நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம பக்கத்தில் ஒருத்தங்க எரிச்சலோடு இருக்காங்கன்னா நம்மளால் அங்கே இருக்கவே முடியாது கம்ஃபர்டபுளாக. அது பாஸ் ஆகும். நம்ம மனசில் நினைக்கிறது நமக்குள்ளதான் இருக்கும், வெளியே தெரியாதுன்னு நினைக்காதீங்க, பாஸ் ஆகும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை ஆசீர்வதித்து ஜெபிச்சோம்னா அந்த அன்பு கண்டிப்பாக பாஸ் ஆகும். அவர் ஆண்டவருடைய அன்பு, கிறிஸ்தவனுடைய அன்புல அவர் ஈர்க்கப்பட்டு வருவார். ஆனால் இப்போ நம்ம வெறுப்பு காட்டுறோம், ஐயோ வந்துடக்கூடாது, எவ்வளோ வெறுப்பு, அதுவும் அவர் அஃபெக்ட் பண்ணும். கண்டிப்பாக அப்படி செஞ்சோன்னா ஆண்டவர் நம்ம பக்கம் நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்முடைய அன்பை செலுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அன்பு போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய காரியம் நடக்கும். அவரே ஆண்டவருடைய பிள்ளையா மாறுவார். அவரே எப்படி மாறுவார்? அது நடக்கும். அப்போ நம்ம வந்து அன்பை காட்டணும்னா அதுக்கு கண்டிப்பாக எஃபெக்ட் இருக்குது. அது என்ன செய்யுது? அதுக்கு ரிசல்ட் இருக்குது. ஆனால் நம்ம வெறுப்பை காட்டினாலும் அதுக்கான ரிசல்ட்டு நம்ம நம்ம எதை கொடுப்போமோ அதுதான் நமக்கு ரிட்டர்னாக வரும். நம்ம நம்ம தேசத்துக்கு, நம்ம தேச தலைவர்களுக்கு வெறுப்பை கொடுத்தோம்னா அதுதான் நமக்கு ரிட்டர்னாக வரப்போகுது. அதை நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும். இன்றைக்கி ஒரு சிறு கூட்டமாக தான் இங்கே இருக்கிறீங்க, உங்ககிட்ட தான் நான் இதை சொல்கிறேன். ஆனால் மற்ற பெரும்பாலான மக்கள்கிட்டலாம் என்ன தான் விதைக்கப்படுது? ரொம்ப மதவெறி விதைக்கப்படுது. எல்லாரும் வந்து ஜெபிக்கிறதுக்கு கூடி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கூடி என்ன ஜெபிக்க போகிறாங்க? ஆண்டவரே எங்களை கஷ்டப்படுத்துகிறவங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, எங்கள் கோயிலெல்லாம் உடைச்சாங்கல்ல அந்த மக்களுக்கு இரக்கம் காட்டுங்க, அவங்கள தண்டிச்சிடாதீங்க, பாவம் ஏசப்பா, அவங்க அறியாமல் செய்கிறாங்க ஏசப்பா. இப்படி ஒவ்வொருத்தராக ஜெபிச்சோம்னா இந்த அன்பு இந்த அன்பு போய் அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம கிட்ட வரும். அவ்வளோ பேரும் வந்திருப்பாங்க, வந்துருவாங்க. நம்ம அப்படி செய்யாதது தான் இன்னைக்கு கிறிஸ்தவ மதம் பரவாமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம பரலோக ராஜ்யத்தை நிறைய நேரம் நம்மளே அறியாமல் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பூட்டி போட்டுட்டு இருக்கோம். அப்போ இன்னைக்கு நமக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே இப்போ ரியலைஸ் பண்ணியிருப்போம். இன்னைக்கு நமக்குள்ள தாகம் இல்லை அப்படின்னா நம்ம அதை மாறிடணும். இன்னைக்கு என்ன செஞ்சிடணும், மாறிடணும். எனக்கு இந்த மாதிரி நமக்கு அகெயின்ஸ்டான மெசேஜோ அகெயின்ஸ்டான ஏதோ ஒரு காரியத்தை நான் கேட்குறேன் அப்படின்னா, ஆண்டவரே அவங்கள ஆசீர்வதிங்க நான் ஜெபிக்கேன், என்னுடைய பிரதமர் ஆசீர்வதிங்க நான் இன்னையிலேருந்து என்ன செய்ய ஆரம்பிப்பேன், ஜெபிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் தீர்மானம் எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆண்டவருடைய தாகத்தை நம்ம புரிஞ்சவங்களா இருப்போம். செய்வோமா? இந்த கண்டிப்பாக அந்த வார்த்தை உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.